முழுமையாக உணர வேண்டிய ஒரு கருத்து அப்படின்னு நம்ம சொல்லலாம் அதனால் ஆழ்ந்து சிந்தித்து அமைதியாக அமர்ந்ததை கேளுங்கள் இப்போ இறைவனிடம் வந்து கையேந்தி நின்றால்தான் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் பரவலாக பேசப்படும் இல்லைங்களா நீங்கள் வந்து மன்றாடி கேட்டுக்கொள்ளும் பொழுது ரொம்ப மனமுருகி கேட்டுக்கொள்ளும் பொழுது இறைவன் சில விஷயங்களை நல்குவார் அப்படின்ட்டு பெரும்பாலுமானவர்கள் குறிப்பிடுவார்கள் இப்போ இயல்பா இந்த இயக்கங்களுக்கும் நமது வேண்டுதல்களுக்கும் தொடர்பு இருக்கிறதா அப்படிங்கிறது ஒரு சின்ன கேள்வியாக இருக்கும் இயல்பா கர்மா அப்படிங்கிறத அடிப்படையில் நம்ம பிறப்பெடுத்து வந்துட்டோம் நம்ம என்னென்ன அனுபவிக்கணும்னு இருக்குதோ அது எல்லாத்தையும் இந்த நவக்கிரகங்களின் செயல்களின் மூலமாக அது எல்லாம் அவர்களின் மூலமாக நாம் இயக்கப்படுகின்றோம் அப்படிங்கிற நம்பிக்கை ஒவ்வொருவருக்குள்ளும் இருந்தாரு இதுக்கெல்லாம் காரணக்கர்த்தா அப்படின்னு சொல்லக்கூடியவர் அந்த சிருஷ்டிகர்த்தா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா அவரால் சில விஷயங்களை மாற்ற முடியுமானால் அவர் நினைத்தால் எது வேணாலும் மாற்றலாம் இப்போ தெளிவாக தெரிந்து கொள்ள வர வேண்டிய விஷயம் இப்போ நம்ம வேண்டி கேட்டுக்கொண்டால் தான் கிடைக்குமா இறைவனை பற்றியே நினைத்திருங்கள் என்று சொல்கிறார்களே தான் இறைவனோட தரிசனம் அல்லது இறைவனுடைய கருணை கிடைக்குமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கப்படும் பொழுது தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று உள்ளது இப்போ இயல்பாக நீங்கள் பாட்டுக்கு இருக்கீங்க உங்களோட மூச்சை பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லை மூச்சை பற்றி நீங்கள் பேசவும் இல்லைனா அந்த மூச்சு போயிட்டு வந்துகிட்டு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிறத கேள்வியை கேட்டு பாருங்க கண்டிப்பாக அது பாட்டுக்கு அது வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்கும் இந்த இதய துடிப்பு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்கவே இல்லை அதை பற்றி பேசுகிறதும் இல்லை சிந்திக்கிறதும் இல்லை அந்த இதயமானது துடிக்குமா துடிக்காதா கண்டிப்பாக அது பாட்டுக்கு துடிச்சிக்கிட்டே தான் இருக்கும் அதாவது வேலையை செய்யும் அதே போல தான் உடல் உறுப்புகள் ஒவ்வொரு காலகட்டங்களில் இயங்குவதற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன அதுக்கு கால நிர்ணயமும் செய்யப்பட்டு இருக்கிறது அப்படிங்கும்போது அந்தந்த நேரங்களில் அந்தந்த உறுப்புகள் வாட்டுக்கு செயல்பட்டு கொண்டே இருக்கும் இதில் இப்போ நம்ம மூச்சு அப்படிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி நம்மளோட கவனத்தை அதுக்கு மேலே குவிக்கும் பொழுது அந்த மூச்சானது நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வர்ற மாதிரி தெரியும் நம்ம நினச்சோன்னா அதிகமாக மூச்சை இழுக்கலாம் இல்லை அப்படியே நிறுத்துறதுனா கொஞ்சம் நேரத்துக்கு நிறுத்தலாம் அப்புறம் வெளிய வெளியிடலாம் இந்த மூச்சு அப்படிங்கிறத உங்களால் கையாள முடியும் இதய துடிப்பை அதிகப்படுத்துறதுன்னா திடீர்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் இதய துடிப்பு அதிகமாகுது இல்லை கோவப்படுறோம் இல்லை அந்த மூச்சை கட்டுப்படுத்தும் பொழுது இதய துடிப்பும் ஒரு கட்டுக்குள்ளே வரும் இந்த மாதிரி சில விஷயங்களை நம்முள் கட்டுக்குள் கொண்டு வரக்கூடிய வகையிலே நமக்கு தெரியக்கூடும் இப்போ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் நம்ம கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நமக்கு என்ன கர்மாவோ நமக்கு என்ன விதித்திருக்கிறதோ அல்லது இறைவன் நமக்கு எது நல்லது என்று நினைக்கிறாரோ அது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கும் நீங்கள் ஒரு வினையில் ஈடுபட்டாலும் சரி அவ்வினையை வந்துட்டு செவ்வனே செய்தாலும் சரி அதற்கு என்ன முடிவோ அதற்கான பலனானது இருந்து கொண்டே இருக்கும் இப்போ இயல்பா ஆன்மீகத்தை பொறுத்தளவு இப்போ நீங்கள் எப்படி அந்த மூச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா உங்கள் கவனம் அங்கு குவிந்ததோ அந்த மூச்சானது உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வருவது போன்று உங்களுக்கு தோன்றியதோ அதே போல் தான் ஆன்மீகத்தில் இயல்பாக வாழ்க்கை நடத்தணும்னா அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும் இப்போ இறைவனிடம் வந்துட்டு நீங்கள் கேட்டாலோ கேட்காவிட்டாலோ இயல்பாக மூச்சு அது பாட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்க மாதிரி உங்களுக்கு என்ன நடக்கணுமோ நடந்திருக்கும் ஆனால் எப்போது உங்கள் கவனத்தை அதன் மூச்சின் மீது திருப்பினீர்களோ அப்போ என்ன ஆகுது அதை உங்களோடு நெருங்கி வருவது தெரியும் அதை கவனிக்க முடியும் அதே போல் இயல்பாக நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னாலும் நம்மளோட ஆன்மீக வாழ்க்கை நமக்கு எழுதினார் போல நடந்து கொண்டிருக்கும் ஆனால் எனக்கு அந்த ஆன்மீக வாழ்க்கை தேவைப்படுகிறது இறைவனை நான் உணர வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது அந்த கவனமானது ஒரு புள்ளியிலே குவியும் பொழுது இறைவனும் நாமும் நெருக்கமாகின்றோம் இறைவனும் நாமும் நெருக்கமாகின்றோம் அப்போ முன்னேறுவதற்கு இப்போ இருக்கிறதுக்கு என்ன வேறுபாடு அப்படின்னா இயல்பாக நடக்கிறது வேற அதை கவன குவியலை நான் அது மேலே திருப்பும் போது அது எனக்கு நெருக்கமாகின்றது அந்த ஆற்றலானது எனக்கு நெருக்கமாகிறது நல்ல பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண இந்த மூச்சானதை எப்படி நீங்கள் கட்டுப்படுத்த முயற்சி செய்தீர்களோ அதே போல் அந்த ஆன்மீக வாழ்க்கையை உங்களுக்கு தகுந்தவாறு மாற்றி அமைத்துக் கொள்ளலாம் இயல்பா போகிறதுக்கும் என்னால் மாற்றி அமைக்கக்கூடியதற்கும் வித்தியாசம் அப்படிங்கிறது இதுதான் நீங்க கண்டுக்காம விட்டுக்கிட்டாலும் செயல்படும் கண்டுக்கிட்டிங்கன்னா அதை உங்க க உங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும் அப்ப இறைவனிடம் கேட்டால் தான் தருவாரா அப்படின்னா கேட்காம இருந்தால் என்ன நடக்குமோ நடக்கட்டும்னு போகும் இப்போ நீங்கள் மன்றாடி கேட்குறீங்க எப்படி கேட்குறோம் மன்றாடி கேட்குறோம் இப்போ இயல்பான லௌகிங்க வாழ்க்கையில் இருப்பவர்கள் கண்ணீர் விட்டு கதறி ஐயா எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் அப்படின்னா ஒரு கட்டத்தில் அடிச்சிருப்போம் வச்சுக்க அப்படின்ட்டு இறைவன் கொடுத்துடுவார் ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடியதை நம்ம தான் எதிர்கொள்ள வேண்டும் ஏன்னா ஒரு விஷயத்தை கேட்கறது இல்லை கேட்டு பெருசு இல்லை இறைவன் கொடுத்து விடுவார் ஏன்னா குழந்தைகள் அழும் பொழுது தாய் வந்து என்ன கேட்டாலும் கொடுத்துடுவாங்க தகப்பனும் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் செய்து கொடுத்து விடுவார்கள் அதே தான் தெய்வமும் நீங்க என்ன கேட்டாலும் வந்துட்டு ஒரு மன முருகி கேட்குறீங்கன்னா கிடச்சிடும் ஆனா அதற்கு அப்புறமா வரக்கூடிய பலன்களை நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும் அதன் மூலமாக வருகின்ற கர்மாவை நாம் தான் எதிர்கொள்ள வேண்டும் அப்போ தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் கேட்டால் கிடைக்கும் கேட்டால் கிடைக்கும் ஆனால் நம்ம என்ன கேட்கிறோங்கிறத தெளிவா தெரிந்து கொண்டு கேட்பது சிறப்பு என்ன கேட்கிறோங்கறத தெளிவா தெரிந்து கொண்டு எனக்கு வந்து கார் வேணும் பங்களா வேணும் வச்சுக்கோ இப்போ எந்த கையில் காசே இல்லை கார் வேணும் பங்களா வேணும்னு நினச்சிருக்கேன் வச்சுக்கோ உன தேடி வந்து கடன் கொடுப்பாங்க பின்னாடி அந்த கடனை திருப்பி கேட்பாங்க அப்புறம் கடன் அடைக்க வேண்டும் நம்ம இறைவன்கிட்ட கேட்போம் அப்போ அது அடுத்தடுத்து அந்த வினையானது தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்போ என்ன கேட்க வேண்டும் என்பதை தெளிந்து கேட்க வேண்டும் இப்போ ஆன்மீக பாதையில் இருப்பவர்கள் இந்த மாதிரி லௌகீக வாழ்க்கையில் இருப்பவர்களைப் போல கேட்க மாட்டார்கள் நல்ல குருமார்கள் அமைய வேண்டும் எனக்குள்ளே இருக்கின்ற அந்த ஆற்றலை உணர வேண்டும் அதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும் ஐயா இந்த மாதிரி வினாக்களை அல்லது இந்த மாதிரி வேண்டுகோளை இறைவனிடம் தொடர்ந்து வைத்துக்கொண்டே கொண்டே இருக்கும் பொழுது கண்டிப்பா இறைவனுக்கும் நமக்குமான பந்தமானது அந்த இடத்துல மிகவும் அதிகமாக இருக்கும் மிகவும் அதிகமாக மிகவும் அதிகமாக இருக்கும் அப்ப அந்த பந்தம் அந்த இடத்துல அதிகமாகும் போது இறைவன் நீங்கள் என்ன விரும்புகிறீர்களோ அதற்கு தகுந்தார் போல உங்கள் வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகின்றார் அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த பின்பு அதை சரியாக பயன்படுத்துவதும் அதை முறையாக பயன்படுத்துவது நம்ம கையில் தான் இருக்குது ஏன்னா இறைவன் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தந்து விடுவார் அந்த வாய்ப்புகளை நாம் சரியாக பயன்படுத்துகிறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்கு ஆன்மீக வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டுமென்றாலும் இயல்பான வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டுமென்றாலும் உங்களது அந்த சிந்தனை யாவும் அந்த இடத்திலே குவிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இப்ப நம்ம சொன்ன வரியை திரும்பி சொல்லி பாருங்க இயல்பான ஆன்மீக வாழ்க்கையாக இருந்தாலும் சரி அல்லது இயல்பான வாழ்க்கையாக இருந்தாலும் சரி நீங்கள் வேண்டுமனவற்றை பெற்றுவிடலாம் பெற்றுவிடுவதற்கு இறைவனிடம் கேட்டால் கொடுத்து விடுவார் இல்லை என்கவில்லை அதுல என்ன முக்கியமான விஷயம்னா என்ன கிடைக்கிறதோ அதை தொடர்ந்த வினைகள் என்ன வரும் என்பதை ஆராய்ந்து பின்னர் கேட்பது உத்தமம் ஒன்று ஆன்மீகமாக இருக்கின்ற பட்சத்திலே நம்ம கேட்பதை தெளிவாக ஐயா சரணடைந்து விட்டேன் எனக்கு என்ன தேவையோ எனக்கு வழிகாட்ட குருவாக இருங்கள் குருவாக வழிகாட்டுங்கள் என்னை உணர்ந்து கொள்ள வேண்டும் இந்த உடலிலே இருக்கின்ற இந்த அற்புதத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் வழிகாட்டுங்கள் அப்படின்னு மன்றாடை கேட்டுக்கொள்ளும் பொழுது அதற்கான வழியை இறைவன் கண்டிப்பாக காட்டுவார் இப்போ இந்த அடிப்படை புரிதல் இருக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக வாழ்க்கை வந்து ஒரு நல்ல இடத்தை நோக்கி பயணிக்கும் நம்ம சேமித்து வைக்கின்ற சில விஷயங்கள் ஞாபகங்கள் இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு உன்னதமான இடத்திற்கு நம்மை அழைத்து செல்லும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது நண்பர்களே பொறுமையாக யோசிச்சு பாருங்கள் இன்னும் புரிதல் இல்லைன்னா திரும்ப ஒரு தரக்கு இதை கேட்டு பாருங்க ஆழ்ந்த விடயம் நம் மனது தான் அனைத்திற்கும் காரணம் அப்படிங்கிறத உணவு